வணக்கம் மீனம் ராசி அன்பு நேயர்களே, மீன ராசிக்காரர்களே, தெய்வீக சக்தி உங்களை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறது. அதிர்ஷ்டம் பாய்கிறது, யோகம் பெருகுகிறது, வாழ்க்கை தங்க கதிர்களால் நிரம்பப் போகிறது. இது உங்கள் ராஜயோகம் வெளிப்படும் நேரம். கண்டிப்பாக இது நடந்தே தீரும். பொதுவாகவே மீனம் ராசிக்காரர்கள் இந்த உலகில் வெறும் மனிதர்களாக இல்லை, அவர்கள் கனவாக வந்தவர்கள். அவர்களின் மனம் ஒரு சமுத்திரம் போல ஆழமானது. வெளியில் அமைதி, உள்ளே அந்திருந்து உணர்வும் உணர்வுகள் நிறைந்திருக்கும். அவர்கள் உலகத்தை பார்க்கும் விதம் வேறுபட்டது. மற்றவர்கள் பொருளில் அழகை காணும் போது மீனம் ராசிக்காரர்கள் உணர்வில் அழகை காண்பார்கள். அவர்களின் கண்கள் ஒரு கவிதை, அவர்களின் இதயம் ஒரு இசை, அவர்களின் ஆன்மா ஒரு பிரபஞ்சத்தின் மௌனம். மீனம் ராசிக்காரர்கள் பிறந்ததிலிருந்தே அன்புக்கும் கருணைக்கும் வடிவம். ஒருவரின் துயரத்தை அவர்களே உணர்ந்து விடுவார்கள். யாராவது அழுதால் இவர்களின் இதயமே கண்ணீராகும். அவர்கள் பிறரை நிம்மதியாக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களின் அருகில் இருப்பது ஒரு சாந்தி தரும் அனுபவம் போல இருக்கும். அவர்களிடம் இருக்கும் பாசம் ஒரு தெய்வத்தின் தொடுதலைப் போல உணரப்படும். இவர்கள் ஒருவரை நேசித்தால் அவருக்காக தங்களை அர்ப்பணித்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்களிடம் அன்பு என்பது தருவதுதான், எடுப்பது அல்ல. மீனம் ராசிக்காரர்கள் கற்பனைக்கே வடிவம். அவர்கள் கலை, இசை, எழுத்து, நடிப்பு, வடிவமைப்பு எதிலும் தங்கள் ஆன்மாவை ஊற்றுவார்கள். அவர்கள் மனதில் எழும் ஒரு சிந்தனை ஒரு நாளில் உலகை மாற்றும் கலைப்பாடலாக மாறும். அவர்களின் கற்பனை வானத்தை தாண்டி பாயும். ஆனால் அதில் எப்போதும் மனித நேயம் இருக்கும். அவர்கள் படைப்புகள் அழகானவை மட்டுமல்ல, உயிருடன் பேசும் அளவுக்கு உணர்வுள்ளவை. மேலும் இவர்கள் ஆன்மீகத்தின் நிழலில் பிறந்தவர்கள். அவர்கள் தெய்வத்தை தேடுவது கோவிலில் அல்ல, தங்களது உள்ளத்தின் அமைதியில்தான். அவர்கள் மனதில் ஒரு நிரந்தர ஒளி பாய்ந்து கொண்டிருக்கும். அதுதான் அவர்களின் ஆன்மீக உண்மை. அவர்கள் பிரபஞ்சத்தின் அலைகளை உணர்வார்கள். கனவில் கூட தெய்வத்தின் சைகைகளை பார்க்கிறார்கள். அவர்கள் மன அமைதிகளை பெறுவது உலகத்தை விட்டு தப்பிப்பதில்லை, உலகத்தை புரிந்து கொள்வதில்தான். மேலும் மீனம் ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாகவும் மென்மையாகவும் தோன்றுவார்கள். ஆனால் அவர்கள் உள்ளே ஒரு புயலை தாங்கி கொண்டிருப்பார்கள். அவர்கள் எதையும் சொல்லாமல் உணர்வார்கள். யாரும் கவனிக்காத விஷயங்களையும் புரிந்து விடுவார்கள். அவர்களின் சிந்தனை மென்மையாக இருந்தாலும் முடிவுகள் வலிமையானவை. அவர்கள் துன்பத்திலிருந்தும் உலகை காண்பார்கள். அதுதான் அவர்களின் ஆழம். அவர்களின் மனம் சில சமயம் கடல் போல அமைதிகளையும் சில சமயம் புயலாகவும் மாறும். ஆனால் இரண்டிலும் கலை, தெய்வீகம், உண்மை உள்ளது. ஏனென்றால் மீனம் ராசிக்காரருடன் உறவு வைத்திருப்பது ஒரு கவிதை வாழ்வது போல. அவர்கள் அன்பை நாணயமாக அழைப்பதில்லை, மனம் முழுவதும் தருவார்கள். அவர்களுடன் இருக்கும் ஒருவர் அவர்களுடைய பாசத்தில் தன்னை மறந்து விடுவார்கள். ஆனால் அவர்களின் உணர்வுகளை மதிக்காதவர்களால் அவர்கள் உடைந்து விடுவார்கள். அவர்களின் இதயம் பனியில் செதுக்கப்பட்ட சிலை போல மென்மையானது. அதை காயப்படுத்தினால் அவர்கள் அமைதியாக விலகி விடுவார்கள். ஆனால் ஒருபோதும் பழிவாங்க மாட்டார்கள். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலமுறை காயப்படுவார்கள். ஆனால் ஒருபோதும் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள்.
அவர்களின் வெற்றி மெதுவாக வரும், ஆனால் வந்ததும் அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்யும். அவர்களின் நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை, நல்ல இதயம் இவை மூன்றும் இணைந்தால் பிரபஞ்சமே அவர்களுக்கு உதவும். அவர்கள் துன்பத்திலிருந்து எழும்போது அவர்களின் ஒளி மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறும். அவர்களின் வாழ்க்கை ஒரு கதையல்ல, அது ஒரு அர்த்தம் கொண்ட கவிதை. அவர்கள் உலகை அன்பாலும் உணர்ச்சியாலும் அழகாக்குவார்கள். அவர்களின் பாசம் வலியுடன் வந்தாலும் அதில் தெய்வீகம் நிறைந்திருக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும் ஒளி பரவும். அவர்கள் வாழும் வரை உலகம் மென்மையாக இருக்கும். மீனம் ராசிக்காரர்கள் அன்பு, கலை, கருணை, ஆன்மீகம் ஆகியவற்றின் உயிருடன் நடக்கும் வர்ண சித்திரம். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்கள் காதலிப்பது என்பது சாதாரணமல்ல. அது அவர்களின் ஆன்மா ஒருவருடன் பேசத் தொடங்கியதற்கு சமம். அவர்கள் காதலை வாழ்வதில்லை, அவர்களே காதலாகி விடுவார்கள். அவர்களின் மனம் ஒருவரை ஏற்றுக்கொண்டால் அந்த நபருக்காக உலகையே மறந்து விடுவார்கள். அவர்களின் பாசம் மென்மையானது, ஆனால் அதில் பேரழகான ஆழம் உள்ளது. ஒரு சொல், ஒரு பார்வை, ஒரு அமைதியான தருணம் கூட அவர்களுக்கு நெஞ்சை உருக்கும் அர்த்தமாக மாறும். மீனம் ராசிக்காரர்கள் காதலின் பொருளை எடுப்பது என்று நினைப்பதில்லை. அவர்கள் தருவதே அவர்களின் நம்பிக்கை. அவர்களுக்கு அன்பு என்பது தங்கள் இதயத்தை இன்னொருவரின் கையில் வைப்பது போல. அவர்களின் காதல் துன்பத்திலும் அழகாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் காதலிக்கும் போதே தெய்வீகத்தை உணர்கிறார்கள். அவர்கள் அன்பை அளவிட மாட்டார்கள். அவர்களின் பாசம் முடிவில்லாத கடல் போல அடியில்லாதது, திசை இல்லாதது. மீனம் ராசிக்காரர்கள் பேசுவதில் அல்ல, உணர்வுகளில் காதலிக்கிறார்கள். அவர்கள் ஒரு நான் உன்னை நேசிக்கிறேன் என்ற சொல்லை விட ஒரு மென்மையான பார்வை மூலம் அதையே ஆயிரம் மடங்கு உணர வைப்பார்கள். அவர்கள் உங்களை பார்த்தால் நீங்கள் உங்கள் ஆன்மாவையே அவர்களின் கண்களில் காண்பீர்கள். அவர்களின் அன்பு கவிதையாகவும் கனவாகவும் சில சமயம் கண்ணீராகவும் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வடிவிலும் அது உண்மையாக இருக்கும். யாராவது மீனம் ராசிக்காரர்களை விட்டு சென்றால் அவர்கள் சத்தமில்லாமல் அழுவார்கள். அவர்கள் யாரையும் குறை சொல்ல மாட்டார்கள். ஆனால் தங்கள் உள்ளத்திலேயே நூறு முறை அந்த நினைவுகளை மறுபடியும் உணர்வார்கள். அவர்களின் பாசம் ஒருபோதும் அழிவதில்லை. அது நினைவாக, இசையாக, கனவாக மாறும். அவர்கள் ஒருவரை மறந்துவிட மாட்டார்கள், ஆனால் மன்னித்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். சில உறவுகள் முடிவதற்காகத்தான் வந்தவை, ஆனால் உணர்வுகள் நிலைக்கவே பிறந்தவை. மேலும் மீனம் ராசிக்காரர்களின் இதயத்திற்குள் நுழையக்கூடியவர்கள் அவர்களின் ஆழத்தை உணரக்கூடியவராக இருக்க வேண்டும். அவர்களுக்கு வெளிப்படையான அழகை விட உள்ளத்தின் உண்மையில்தான் காதல் மலர்கிறது. அவர்களின் ஆன்மா இணைந்தது என்று அவர்கள் உணர்ந்துவிட்டால் அந்த உறவை எந்த புயலும் உடைக்க முடியாது. அவர்கள் ஆன்மாவின் இணைவராக ஒருவரை ஏற்றுக்கொண்டால் அதுவே அவர்களின் வாழ்வின் ஒளி ஆகிவிடும்.
அதே போல மீனம் ராசிக்காரர்கள் வேலை செய்வது வெறும் சம்பளமாக அல்ல, அது அவர்களின் ஆன்மா நிறைவடைவதற்காக. அவர்கள் தங்கள் வேலையை ஒரு கலைப்படைப்பாக காண்கிறார்கள். எதை செய்தாலும் அதில் உணர்ச்சி, நேர்மை, சிந்தனை இருக்கும். அவர்களுக்கு மேலாளர் அல்லது தொழிலதிபர் என்ற பெயரை காட்டிலும் உறுதியான கனவாளர் என்ற பெயர் பொருத்தமாகும். அவர்கள் வேலைக்கு ஆழமான அர்த்தம் தேடுவார்கள். அது இல்லையென்றால் அவர்கள் அதை விட்டுவிட்டு புதிய பாதையில் தங்கள் ஒளியை உருவாக்குவார்கள். இசை, கலை, சினிமா, எழுத்து, வடிவமைப்பு, ஆன்மீக வழிகாட்டுதல், மனவளவியல், மருத்துவம், கல்வி இவைகளில் மீனம் ராசிக்காரர்கள் மிதக்கும் மின்மினிகள் போல பிரகாசிப்பார்கள். அவர்கள் சிந்தனையை சொற்களாக மாற்றும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்கள் நுண்ணுணர்வுகள் மனிதர்களின் மனதை தொடும் அளவுக்கு உண்மையானவை. ஒரு மீனம் ராசிக்காரர் கலைத்துறையில் கால் வைத்தால் அவர்களின் படைப்புகள் மனித உணர்வுகளின் மொழியாக மாறும். மீன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் திடீரென்று வராது. அது மெதுவாக ஒளிரும் அலை போல வரிசையாக வருகிறது. அவர்கள் துன்பத்தை சந்திக்கும் போது கூட பிரபஞ்சம் அவர்களுக்காக ஒரு புதிய கதவை திறந்து வைக்கும். ஒரு நாள் அவர்கள் நினைத்ததை எல்லாம் நிஜமாக்கும் சக்தி அவர்களிடம் தானாகவே விழும். ஏனென்றால் அவர்கள் நேர்மையாக உழைப்பார்கள். அதற்காக பிரபஞ்சம் அவர்களுக்கு இரட்டிப்பாக பரிசளிக்கும். மீனம் ராசிக்காரர்களுக்கு பணம் என்பது ஒரு நதி போல. அது சில நேரம் அமைதியாக ஓடும், சில நேரம் வெள்ளமாக வரும். அவர்கள் பணத்தை குவிப்பதற்காக அல்ல, ஆனந்தம் கொடுக்க பயன்படுத்துவார்கள். அவர்களிடம் கருணை அதிகம் என்பதால் தானம் செய்யும் பழக்கம் இருக்கும். ஆனால் அதே கருணை காரணமாக சில நேரம் அவர்களே நஷ்டம் அடைவார்கள். இருந்தாலும் பிரபஞ்சம் அதை பார்த்து அவர்களுக்கே திருப்தி தரும். அதுதான் இவர்களின் கர்ம பலன். குறிப்பாக அவர்கள் ஒரு வேலைக்கு இணைந்தால் முதலில் அமைதியாக பார்ப்பார்கள். பிறகு தங்கள் திறமையால் முழு அமைப்பையும் மாற்றி விடுவார்கள். அவர்களின் மனம் தீர்வுகளை உருவாக்கும். அவர்களின் இதயம் ஊக்கத்தை வழங்கும். அவர்கள் மேலாளர் ஆனாலும் தங்கள் பணியாளர்களை குடும்பமாக காண்பார்கள். அவர்கள் ஊக்குவிக்கும் ஒரே விதி அன்புடன் செய், வெற்றி தானாக வரும். இதனால்தான் அவர்கள் எங்கு சென்றாலும் அங்குள்ள மக்கள் அவர்களை நேசிப்பார்கள், நம்புவார்கள், தொடர்ந்து அவர்களோடு இருப்பார்கள்.